ஹாய் காய்ஸ், வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ மதீனா ஹோட்டலுக்கு போக போகிறோம். இந்த மதீனா ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், இப்போ உங்களை நான் எங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னா மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற மதீனா ஹோட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். மதீனா ஹோட்ல வந்து ஏராளமான ஸ்பெஷல் இருக்குது. இப்போ நீங்க பாக்குறது மதீனா ஹோட். இப்போ மதீனா ஹோட் முன்னாடி இப்படி நாங்க போய்கிட்டு இருக்கோம். போகும்போதே முன்னாடி பஸ் நிக்கிறாரு. அதே நேரத்துல வந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சும்மா தக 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 தகன்னு அப்படியே நெருப்பு எரியிற நேரம், ஃபயர் ஆகிக்கிட்டு இருக்க நேரம் அங்க வந்து ரைஸ் போட்டுட்டு இருக்காரு ஒருத்தர். ரொம்ப பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இங்க ஸ்பெஷல் நிறைய ஸ்பெஷல் இருக்கு இந்த மதீனாவுல. என்ன அப்படின்னு சொன்னா இப்போ வந்து இந்த தீபாவளி பண்டிகைக்காக ஃப்ரைட் ரைஸ், கொத்து, அதே போன்று டால்பின், புரியாணி இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஃபலூடா ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறாங்களாம். ஆஹா, ஃபலூடா ஃப்ரீயா கிடைக்குதா, அப்ப இதெல்லாம் நம்ம சாப்பிட்டுருவோமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு போகலாம். ஏன்னா அங்க வந்து ஃபலூடா ஃப்ரீயா இருக்கு. இப்ப நம்ம அப்படியே மெயின் ஸ்ட்ரீட் வழியா வந்து இப்ப நம்ம சைட் ஸ்ட்ரீட் பக்கம் போறோம். என்னடா ஆரம்பத்துல அப்படியே முன்னாடி வந்தீங்க, இப்ப பின்னாடியே வந்துட்டீங்களே, என்ன கடையை விட்டு வெளியே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அதாவது இப்ப நீங்க சைடு ஸ்ட்ரீட்ல இருந்தும் அப்படியே இந்த மதீனா ஹாட் பக்கம், மதீனா கடை பக்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது சைடு ஸ்ட்ரீட்ல இருக்கிற இந்த மதீனாவினுடைய லுக். அதாவது பின்னாடி இருந்து நீங்க போகலாம், முன்னாடி இருந்து வரலாம். ஏன்னா ரெண்டு பக்கமே ரோட் போறதுனால ரெண்டு பேருக்கும் பக்கமே ஓப்பனா இருக்குது. இப்ப இந்த பழங்கள்லாம் வச்சிருக்காங்க. இதுதான் இந்த ஜூஸ் அடிக்கிற ஏரியா. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெரைட்டியான ஜூஸ் எல்லாமே இருக்கு. எனவே நீங்க வந்து உங்களுக்கு தேவையான எல்லா ஜூஸ் ஐட்டம்ஸ் வந்து நீங்க இங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நல்ல ஃபலூடா இருக்கு. ஃபலூடாங்கிறது மெயின் இல்லையா, எனவே ஃபலூடாவும் நீங்க வாங்கிக்கலாம். இப்ப நம்ம பார்த்தோம் அந்த டீ போடுறது, ஜூஸ் போடுறது அந்த ஏரியாவெல்லாம் இப்ப நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பாக்குறது வந்து நம்ம சிக்கனை எல்லாம் ரொம்ப அழகா ஃப்ரை பண்ணி அப்படி அழகா வச்சிருக்கிறாங்க. பாக்குற நேரமே அப்படியே சாப்பிடணும் ஐயா, சாப்பிடணும் போல் இருக்கியா, இங்க தீபாவளிக்கு இங்க தான் போயிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசு நினைக்கிறது எனக்கு புரியுது. இங்க பாருங்க, நல்லாவே இருக்கு. அந்த கறி எல்லாம் வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி இது பாக்குற நேரமே அப்படியே சும்மா சொல்லுவாங்கல்ல, வாய் ஊறுதையா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த இதெல்லாம் பாக்குற நேரமே அப்படி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. சிக்கன்லாம் அப்படியே வந்து கறியா வச்சிருக்கிறாங்க, ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, நம்ம சிக்கன் இந்த ஸ்பீஸ் எல்லாம், சிக்கன் ஸ்பீஸ் எல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறது நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. சரி, இந்த மாதிரி இந்த பக்கம் வந்தா இந்த பரோட்டா போட்டிருக்காரு. இப்ப இந்த பரோட்டா சூரி மாதிரி அவரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தான் கேட்கணும். சரி, பரோட்டா சூரி மாதிரி பரோட்டா வச்சிருக்காரு. அவருடைய சிரிப்பே ஒரு ஸ்டைல் தாயா. இங்க பரோட்டா போட்டுட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பரோட்டாவை அப்படி தட்டி எடுக்கிறாரு. மத்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து டால்பின் போட்டுட்டு இருக்காரு. இங்க வந்து டால்பின், இந்த டால்பின் ஒண்ணு சாப்பிட்டீங்கனாலும் கூட உங்களுக்கு ஃபலூடா ஒண்ணு ஃப்ரீயா கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு ஸ்பெஷல் இந்த தீபாவளிக்காக. சரி, இங்க டால்பின் போட்டிருக்காங்க. டால்பின் வந்து ரொம்பவுமே பாக்குறதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டா அப்படி இந்த சமையல் பண்றதை பாக்குற நேரம் அவ்வளவு அழகா இருக்கு. இதை சாப்பிடுற நேரம் எவ்வளோ டேஸ்டா இருக்குயா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாத்தீங்களா, நான் சொல்ற மாதிரி இங்க டால்பின் வந்து தயார் நிலையில இருக்கு. இப்ப நீங்க டால்பின் சாப்பிடலாம். அப்படி சுடு சுட ஆவி போய்கிட்டு இருக்குது. இந்த ஆவி போயிற நேரமே அப்படியே ஃபலூடா ஒண்ணு வாங்கி குடிச்சுக்கிட்டு இந்த டால்பினை சாப்பிட்டா செமைக்கு இருக்குமில்ல, சும்மா செம்மையா இருக்கியா.
மதீனாவுல இருக்க மதீனா ஹோட்டல்ல அந்த முன் துண்டான கிச்சன்ல இருக்கும். நீங்க வந்து இப்ப வந்து ரைஸ் போட்டுட்டு இருக்காரு தலைவர். இப்ப நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த ரைஸை தான் காண்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, இப்ப இந்த ரைஸுக்கு போடுற இந்த லீக்ஸா இருக்கட்டும், அந்த கேரட்டா இருக்கட்டும், கோவா எல்லாருமே வெட்டி சூப்பரா வச்சிருக்காங்க. மத்த பக்கத்துல பாருங்க, இப்ப ஒரு கொத்து போட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கொத்து சாப்பிட்டா நமக்கு ஃபலூடா ஃப்ரீ. அதனால என்ன செய்யணும், கொத்து வாங்கி சாப்பிடணும். அந்த கொத்து போடுற ஸ்டைலும் வந்து சூப்பரா இருக்கு. அந்த சத்தம் வருது பாருங்களே, அந்த சத்தமே ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு சிங்கள பாடலை ஒன்று ஞாபகப்படுத்து இல்லையா, அந்த மாதிரி இந்த கொத்து போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கொத்தோட நம்ம இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடியா இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் வந்து அங்க ரெடியா இருக்குது. அவர் ஃப்ரைட் ரைஸை முடிச்சிட்டாரு. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த பக்கம் வந்து இவரும் கொத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொத்தை போட்டு முடிச்சிருக்காரு. ரைட், பாக்குற நேரமே இந்த கொத்தை சாப்பிடணும் ஐயா, அந்த மாதிரி மிகவும் சூப்பரா இருக்குது. இந்த கொத்தை போட்டுட்டாங்க ஐயா, இப்ப பார்சல் கட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். வாவ், எப்படி இருக்குது பாக்குற நேரமே நம்ம கொத்து ஒண்ணு சாப்பிடணும் போல தோணுது இல்ல. என்னட்டா இது ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, இந்த கொத்தா இருக்கட்டும் ரைஸ்லயா இருக்கட்டும் நிறைய சிக்கன்ஸ் இருக்கும். இந்த சிக்கனை வந்து போட்டு வச்சிருப்பாங்க இங்க. சரி, இப்ப மதீனாவினுடைய அப்படியே ரொம்ப அழகா இருக்க அவங்க அந்த ஹோட்டலினுடைய சுவர்ல எல்லாம் அழகா மதீனா ஹாட் அப்படிங்கிற போர்டு இருக்குது. ரொம்ப செலவழிச்சு ரொம்ப அழகா பண்ணிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து இந்த லஞ்ச் போட்டுற இடத்த பார்த்திருக்கோம். இப்ப வந்து பிரியாணி போட்டு கொடுத்தாரு. இப்ப பாருங்க, ரொம்ப நல்லா வந்து ஃப்ரை பண்ணி ஃபிஷ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பாக்குற நேரமே நல்லா இருக்கு. இந்த இது வந்து ரைஸ் அண்ட் கறிக்கான மெட்டீரியல்ஸ் தான் இங்க இருக்கு இல்லையா. <laughs> ரைஸ் அண்ட் கறிக்கான தேவையான பொருட்கள்லாம் இங்க இருக்குது. ஸோ ரைஸ் நீங்க பாக்குற நேரம் அந்த ரைஸ் அண்ட் கறி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணும். வாவ், செமைக்கிருக்கியா அப்படின்னு நீங்க பாக்குற நேரமே தோணுது இல்ல. இங்க போயிட்டு சாப்பிடுங்க. இங்க பாருங்களே, பிரியாணி அமர் சும்மா முட்டையோட சிக்கனோட சாப்பிடுற நேரம் செம்மையா இருக்கும். அந்த முட்டை பிரியாணி, முட்டையை பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு வச்சிருக்காங்கன்னு. அந்த அளவுக்கு நீட்டா இந்த மதீனாவுல ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கு. ஏன்னா மதீனாவுல வந்து இப்ப சரியான நீட், எந்த ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலும் அந்த அளவுக்கு நீட்டா தர்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல். இதே நேரத்துல வந்து இந்த ஃபேமிலி லஞ்ச் வந்து நீங்க பேக் எடுக்கிற நேரங்கள் வந்து 4 பேருக்கு சாப்பிடக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். எனவே 4 பேருக்கு நீங்க ஃபேமிலி லஞ்ச் எடுக்கலாம். 700 ரூபா தான், கூட எல்லாம் விலை கிடையாது. அதே நேரம் மாதிரி நீங்க வந்து இந்த ரைஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னா 2 பேருக்கு சாப்பிடக்கூடியதா இருக்கும். கொத்து எடுத்துருக்கீங்கன்னா கொத்துல வந்து மெயினா நிறைய ஸ்பெஷல் இந்த காய்கறிகள், கோழி எல்லாம் அதிகமாகவே போட்டு அவங்க வந்து மிக்ஸ் பண்ணி தர்றதை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா அங்க ஒர்க் பண்ற ஒருத்தர் அந்த ரைஸ் எல்லாம் போட்டு காட்டிட்டு இருக்கிறாரு. சரி, இப்ப நாங்க போவோம், இந்த சாப்பிடுறவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம் எப்படி.
அண்ணா சாப்பாடு எப்படி இருக்குண்ணா?
இந்த சாப்பாடு சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குது. மஸ்கெலியா இருந்து வரோம்.
மஸ்கலியாவில இருந்து வரீங்க. மஸ்கல்ல எந்த இடத்துல?
மஸ்கெலியா சாய்மலை மல்லிகைப்பூ.
சாய்மலை மல்லிகைப்பூல இருந்து வரீங்க. ரைட், ஓகே. செட் பண்ணாக்கா எப்படி நீங்க சமைக்கிறத விட நல்லா இருக்கா? Right, okay. அப்படியா, நல்லா இருக்கு. பிரியாணி பிரியாணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க என்ன? ரைட். அண்ணா எப்படி? சூப்பர்.
இப்ப பாருங்க, நல்ல ஒரு ஃப்ரைட் ரைஸ் போட்டு வச்சிருக்காங்க, கொத்து போட்டு வச்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம போட்டு வச்சிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பக்கத்துல ஃப்ரைட் ரைஸ் இருக்குது சிக்கனோட. அதே நேரத்துல வந்து நல்ல ஜூஸ் ஐட்டம்லாம் இருக்குது, ஃபலூடா ஐட்டம் இருக்கு. அந்த வெரைட்டியான ஜூஸ் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து பப்பாயா குடிக்கணுமா, இல்லைன்னா வந்து மேங்கோ ஜூஸ் குடிக்கணுமா, அதே மாதிரி வந்து பைனாப்பிள் ஜூஸ் குடிக்கணுமா, அவக்காடோ குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன ஜூஸ் குடிக்க விருப்பமோ, மில்க் ஷேக் குடிக்க விருப்பமா, எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கு. எல்லாமே 200 ரூபா தான், கூட இல்லை. அதே நேரத்தில் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ், கொத்து, மற்றது டால்ஃபின் பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபலூடா ஒன்று ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்குது. இது ஆஃபர் இந்த தீபாவளி ஸ்பெஷலுக்காக அப்படிங்கிறது ஞாபகப்படுத்துகின்றேன். சிங்கங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
நல்லா இருக்கா? பண்ண சொல்லுங்க. நல்லா இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அம்மா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அண்ணா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு. சூப்பரா. என்ன சாப்பிடுறீங்க? கொத்தா? ரைஸ் அண்ட் கறி. அம்மா எப்படி? சூப்பரா? இப்படி காட்டுங்க அம்மா, சூப்பர். அந்த அதுதான் தேவை.
சுவையான சாப்பாடு, சுத்தமான சாப்பாடு.
ஆஹா ஆஹா, நல்லா இருக்கு. சொல்லுங்க தலைவர், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன சாப்பிட்டீங்க? ரைஸ் அண்ட் கறி. உங்க சமையலோட நல்லா இருக்கு. பா நீங்க ஓகே,
சரி, நான் சொன்ன மாதிரி ஃபலூடா ஐஸ்கிரீம் எல்லாம் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து ஐட்டம்ஸ் வச்சிருக்கிறாங்க.
இங்கே சர்வீஸ் ஓகே, பெஸ்ட் ஓகே, டெஃபினெட்லி சாப்பாடு பெஸ்ட், நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு. வாங்கினா ரெண்டு பேர் வந்து சும்மா வயிறார சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. உண்மைக்குமே அதை பாக்குறதுக்கே அந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேர் சாப்பிடக்கூடியதா இருக்கணும். இப்ப ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லாவே இருக்கு.
சரி, ஓகே
ஹோட்டலில் எங்கேயுமே கிடைக்காத மாதிரி நல்லாவே இருக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ்.
ஓகே.
அண்ட் 200 ரூபாய்க்கு ஒரு வாங்கினா ரெண்டு பேரும் தாராளமாக சாப்பிடலாம்.
அந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் 200 ரூபாய்க்கு இருக்குது.
அது பார்க்கவும் நல்லா ஸ்பைசியாக இருக்கு.
ஜூஸ் எல்லாம்
ஜூஸ் நல்லா இருக்கு. ஜூஸ் நிறைய குடிச்சு பார்த்துருக்கோம் நாங்கள்.
அப்படியே குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு வெரைட்டி நிறைய வெரைட்டி இருக்கு.
குடிச்சு பாருங்க,
ஏதாவது ஒண்ணு எடுத்து நீங்க குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சரி, லேசி மேங்கோ, மேங்கோ உங்களோட மேங்கோ தான் மேங்கோ.
நீங்கள் வந்தால் நல்லா மேங்கோ நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு.
சரி, நல்லா இருக்கு. ரைட் தலைவர் நீங்க சொல்லுங்க என்ன மாதிரி?
நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்கு.
சொல்ல தேவை.
ஆமா,
ஹட்டன்ல இப்படி ஒரு கிளம்புல மாதிரி இங்கே ஃபலூடாலாம் சாப்பிட்றது பெரிய ஒரு விஷயம். அண்ட் இந்த நான் நினைக்கிறேன் ஹட்டன்ல இது மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த ஹோட்டல் மட்டும்தான். இந்த மாதிரி புது புது ஐட்டம்ல இன்ட்ரடியூஸ் பண்றதுல மதினா பஸ் வரா அவர் அடிச்சுக்க யாருமே இல்லை. நல்லா செஞ்சுட்டாங்க. மதினா ஹோட்டல் நல்லாவே இருக்கு. க்ளீன், நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கு.
ஸோ வெரைட்டியான இது இருக்கு. அப்படி இந்த ரைஸை பார்க்கும்போதே ஒரு சாப்பிடணும்ப்பா அப்படின்னு தோணுது. இந்த பக்கம் வந்து புரியாணி, புரியாணியா, அதுவும் மதினா புரியாணியா, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குமே புரியாணி அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு புரியாணி வந்து ஸ்பெஷலாவே இருக்கு மதினாவில். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான வெரைட்டியான டிஷஸ் இங்க இருக்குது. ஸோ நிறைய பேர் இது பண்றாங்க. ஹாய் சார், வணக்கம். நீங்க தான் ஃபுல்லா இதா? ஆஹா, சரி சொல்லுங்க, எப்படி இருக்கு உங்களோட ஒர்க்?
சொல்லுங்கள். நம்மளோட ரேட் நல்லாவே போகுது. நமக்கு வாடிக்கையாளர் கூட கூட தான் ஒவ்வொரு நாளைக்கு கூடிக்கிட்டு தான் வராங்க.
ஆஹா,
எங்களோட சாப்பாடு நல்லா குவாலிட்டியாக போகிறதுனால நல்ல துப்புரவாக நாங்கள் வச்சுருக்கோம்.
சரி, மோஸ்ட்லி வந்து ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை இது பண்ணுவீங்க?
விலங்குல
ஒரு நாளைக்கு?
ரைஸ் அண்ட் கறியா? ரைஸ் அண்ட் கறி நாங்கள் எப்படியுமே ஒரு 70 கிலோ 80 கிலோ போவோம்.
80 கிலோ போகும்.
நாங்கள் இதை விட கூடுதலாக வரும்னு எதிர்பார்த்துக்கிறோம். எங்களுக்கு கஸ்டமர் முக்கியமே.
Super super.
Customer
நல்ல சேவிஸை கொடுத்துருந்த நேரம் கஸ்டமர்ஸ் எங்கேயும் தேடி வருவாங்க தானே. இன்னைக்கு இவ்வளவு கஸ்டமர் வந்திருக்காங்கன்னா அது நல்ல சேவிஸ் தானே.
எங்களோட சேல்ஸும் அப்படி தான், எங்களோட பேச்சுவார்த்தைகளும் அப்படி தான், எங்களோட சுத்தமெல்லாம் அப்படி தான்.
நிச்சயமா. Thank you thank you thank you.
right.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. ரைட்,
நான் வழமையாக அந்த கடைக்கு தான் வருவேன்.
இங்கே தான் வருவீங்களா?
என்ன சொல்கிறது, நல்லதாக இருக்குது சாப்பாடு
நல்லா இருக்கு சாப்பாடு.
இங்கே. அதனால தான் இங்கேயே வரோம்.
இங்கே தான் வருவீங்க.
ஹட்டன்ல வந்து இப்ப நல்ல சாப்பாடு சாப்பிடணும், அதே நேரம் டேஸ்டா சாப்பிடணும், நல்ல நீட்டா இருக்க துப்புரவான இடத்துல போயிட்டு சாப்பிடணும். மற்ற அதே நேரத்துல வந்து நாங்க ஒர்க் பண்றவங்களோட சேவிஸ் வந்து நல்லா இருக்கணும்னு யோசிப்போம். அந்த சேவிஸ் எல்லாத்தையும் வந்து நல்லா தரக்கூடிய ஒரே இடம் தான் ஹட்டன் மதினா. எனவே மதினாவுக்கு போற நேரமே முன்னாடியே உங்களை வரவேற்கிறதுக்கு நம்மளுடைய மதினா பாஸ்னுடைய தம்பி இருந்து சிரிச்ச முகத்தோடு அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. வாங்க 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 அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அதுக்கு உள்ளாடி போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஏராளமான விஷயங்களை பார்க்கக்கூடியதா இருக்கும். அந்த சுவர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மதினாவோட சுவர்ல அப்படி டைல்ஸ் பிடிச்சிருக்க இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய போர்ட்ஸ் வச்சிருக்காங்க. என்னென்ன வெரைட்டியான ஜூஸ் இருக்கு அப்படிங்கிறத அந்த போர்டுல நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டைல்ஸ் வேலைப்பாடுகள் கூட மிகவும் நல்ல அழகா இருக்குது. இது மதினா ஹாட்டை பிரதிபலிக்கிற மாதிரி ஹாட்டான இடம் தான் இது. எனவே ஹாட்டான இடத்துல போயிட்டு நீங்க ஹாட்டா சாஃப்டா நீட்டா சாப்பிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது மதினா ஹாட் பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. சரி, இந்த பக்கம் இருந்து அப்படியே அங்க திரும்பி பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய மக்கள் நிறைய பேர் வருகை தரக்கூடியதா இருக்கு. இப்போ ஒருத்தர் சொல்றதுக்கு வர்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
இங்கே வந்தால் இங்கே தான் சாப்பிடுவோம். சாப்பாடெல்லாம் நல்ல தரமாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது.
Thank you. என்ன சாப்பிட்றீங்க மெயின் அன்னைக்கு?
நெய் மீன் சாப்பாடு.
மீன் சாப்பாடு. சரி, ஓகே, thank you. කොහොමද කෑම?
කෑම සුපිරි.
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 හැමදාම එනවා.
අපි හැමදාම එනවා.
හරි.
හැමදාම කනවා මේක.
ආ කියන්න කොහමද ඉතින්?
හොඳින් ඉන්නවා. කෑම ගැන කියනවා නම් කෑම ඇත්තටම හොඳයි. අපි එතන වැඩ වර්ක් කරන ගමන් ඉන්නේ. කන්නේ මෙහෙන් තමයි ඉතින්.
மதீனாவை பொறுத்தவரையில நிறைய பேர் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது அங்க இருக்க வேலை செய்யறவங்க அவ்வளவு பேருமே வாழ வைக்கிற ஒரு இடம்னா மதீனா தான். ஏன்னா அங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் நல்ல சேலரி, அதே நேரம் சந்தோஷமா தங்களுடைய குடும்பத்தை கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்க உள்ளவங்க பேசும்போதெல்லாம் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மதீனா மேல அவங்க நல்ல ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காங்க. அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் சொல்ற விஷயம் நல்ல சேலரி நல்லா இருக்கும். அங்க இருக்கிறவங்க எல்லாம் குறைஞ்ச 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் இருக்கவங்களா தான் இருக்கிறாங்க. எல்லாருமே அந்த ஷாப்பை பத்தி நல்லாவே சொல்றாங்க. இந்த நல்லா சொல்றது தான் முக்கியம் இல்லையா? என்னத்தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் எப்பயுமே பாசிட்டிவா இருக்கிற இடம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். இங்க பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை தரக்கூடியதாக மதீனா ஹொட் அமைந்திருக்குது. ஏராளமான விமர்சனங்களை சந்தித்திருந்தாலும் அந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஹட்டன்ல வந்து நல்ல நீட்டான ஒரு உணவகமா இருக்கு அப்படின்னு சொன்னா அது மதீனா அவருடைய ஸ்பெஷல்.
என்ன சாப்பிடுறீங்க?
பிரியாணி.
பிரியாணி. பிரியாணி செமைக்கு இருக்கு அப்படியா?
பிரியாணி
ரொம்ப உரப்பா இருக்கா? பார்க்க தெரியுது அப்படி.
ஹீட்
அப்படியா? ஹீட்னால. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன சாப்பிடுறீங்க? பிரியாணி சாப்பிடுறீங்க. ஓகே.
சாப்பாடு சொல்லவே இல்லை. இதுக்காக வேண்டி நாங்கள் அவ்வளோ தூரம் இங்கே வந்தோம்னா இந்த மதீனாவை தேடி வந்த காரணமே இங்கே பெஸ்ட் சாப்பாடு, பெஸ்ட் குவாலிட்டி, அதே மாதிரி திண்டு பார்த்தோம் best number 1.
Number 1, right. Okay, thank you.
நம்ம கொத்து ரைஸ் சாப்பிட்றோம். இந்த நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. படமாகவே இந்த ஹோட்டலில் எல்லா சாப்பாடுமே நல்லா தான் இருக்குது. தீபாவளி ஸ்பெஷலும் இருக்குது.
ஓகே.
இங்கே வர சர்வீஸும் நல்லா பண்ணுறாங்க. எங்களுக்கு பிடிச்ச உணவுகளை தராங்க.
ஹோட்டல் உள்ளுக்கு வரும்போது எப்படி ஒரு ஃபீல்?
ஸோ உள்ளுக்கு வரக்குள்ளேயே சாப்பாடு மானா நல்லா இருக்குது. ஹோட்டலும் நல்லா லுக்காக இருக்குது.
ஓகே.
கடந்த இடத்தை பார்க்குற நேரம் அந்த ஹோட்டல் நல்லா மெருகூட்டி அழகாக இருக்குது.
அழகா இருக்குது.
மதீனா அப்படின்னு சொன்னாலே வந்து மதீனானா அவ்வளோ தான்யா இனி அப்படின்னு சொன்னவங்க மத்தியில இல்ல எங்களால சும்மா அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மதீனா அமைஞ்சிருக்கு. ஏராளமான விஷயங்கள் இங்க இருக்கு. இப்ப பாருங்க, ஒருத்தவங்க சாப்பிடுறாங்க. இது வாங்க எடுத்திருக்கிறது வந்து ஃப்ரைட் ரைஸ். 4 பேருக்கு சாப்பிடுற மாதிரி தான். எனவே 4 பேருக்கு சாப்பிடுற அளவுக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. ஸோ இப்ப பாருங்க, அவங்ககிட்ட இருந்து நம்ம கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி.
ඇත්තටම කෑම හරි පිරිසිදුයි. ඇත්තටම හොඳයි. අපි හැමදාම ඩේලි කස්ටමර්ලා හැමදාම වගේ එනවා. ඇත්තටම හම්බෙන අපේ අර සර්විස් එක ඇත්තටම හොඳයි. ඉතින් හැටන් වල රෙකමන්ඩ් කරන්න පුළුවන් කඩයක් තමයි මදීනා හොටෙල් කියන්නේ.
හොඳට පිරිසිදුවට
හොඳට පිරිසිදුවට තියෙනවා.
ඇත්තටම ඉතින් සර්විස් එක ගැන කතා කරාම සර්විස් එක හොඳයි. කස්ටමර්ස්ලාත් එක්ක හොඳට ෆ්‍රෙන්ඩ්ලි කතා කරනවා. කෑමත් ඉතින් රහයි. ඉතින් බෙස්ට් සර්විස් හොඳයි.
හොඳයි. Thank you.
හැමදාම මෙහෙන් තමයි අපි කන්නේ. ඇත්තටම පිරිසුදුයි. හොඳයි, කෑම රසට තියෙනවා. සර්විස් එකත් හොඳයි.
මිස් ගෙදර ෆ්‍රයිඩ් රයිස් දානවද?
ඔව්. අපි කාගෝල් කන්නේ.
ඒකට වඩා මේක හොඳයිද?
හොඳයි.
ඇත්තටම මදීනා කියන්නේ නම් හොඳයි. සර්විස් එකත් හොඳයි, කෑම ටිකත් හොඳයි. පොඩ්ඩකට අඩුපාඩුව තියෙන අර ඉඩ පොඩ්ඩක් මදි. ඒකත් ඉස්සරහට හදාගත්තොත් වඩාත් හොඳයි.
ගොඩක් හොඳයි.
ඔව්. පොඩ්ඩක් අර ඉඩ පොඩ්ඩක් මදි, ඒක පොඩ්ඩක් හදාගත්තොත් වඩාත් හොඳයි.
හරි.
එච්චර තමයි.
மதீனாவுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மெயின் இடமே வந்து கிச்சன். கிச்சன் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ, எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ, அப்பதான் அந்த சாப்பாடு வந்து நமக்கு சாப்பிடுறதுக்கும் ரொம்ப பிடிக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும் இல்லையா? சரி, இது மதீனாவுடைய கிச்சன் மெயின் பாயிண்ட். என்ன சொன்னா, ஒரு மனுஷனுடைய உடல்ல இந்த மூளை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி இங்க கிச்சன் தான் முக்கியம். கிச்சன் இருந்தா தான் எல்லாமே. ஸோ இங்க என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
இப்ப அந்த பரோட்டாவெல்லாம் அப்படியே இந்த வீச்சு ரொட்டியெல்லாம் வெட்டி வைக்கிறாங்க எதுக்கா அப்படின்னு சொன்னா கொத்துக்காக. இந்த கொத்துக்காக வெட்டுற அந்த ஸ்டைல் பாருங்க, அப்படி அரிஞ்சு எடுக்கிறாரு. ரொம்ப நம்ம வந்து கோவாவை அரிஞ்சு எடுக்கிற மாதிரி அவர் அரிஞ்சு எடுக்கிறாரு பாருங்க. இதுதான் இனி கொத்துக்கு வரப்போகுது. இங்க சிக்கன் இருக்குது. இந்த சிக்கனை வந்து அப்படியே வந்து ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்காக சின்ன சின்னதா பீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது இல்லையா, நீட்டா இருக்குது.
கொத்து ரொட்டி போடுறதுக்கான அந்த வீச்சு ரொட்டி, சரியா சொல்ல நான் சொல்றது ரைட். அந்த கொத்து ரொட்டி போட்டிருக்கான வீச்சு ரொட்டிக்கான அந்த இடம். ஸோ இதை வந்து இப்போ வீச்சு ரொட்டி போட்டுட்டு இருக்காங்க. இது போட்டு வச்சிருக்க வீச்சு ரொட்டி. ஸோ செம்ம நீட்டா ரொம்ப அழகா அவங்க அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் வேலை என்ன? ரொம்ப குயிக்கா முடிச்சிட்டீங்க. செம்ம நீட்டா ரைஸ் வந்துகிட்டு இருக்குது. தலைவர் ரொம்ப பிஸியா தான் இருக்காரு. இது கறியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனமெல்லாம் போய்கிட்டு இருக்கு. பீஃப் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது பீஃப் கட் பண்ணிட்டு இருக்காரு. ஹாய் அண்ணா, எப்படி போகுது அண்ணா? ஃபுல்லா இப்ப பீஃப் அப்படியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தீங்க. சொல்லுங்க, எவ்வளவு காலமா இங்க ஒர்க் பண்றீங்க, என்ன ஸ்பெஷல்?
நிறைய ஸ்பெஷல்கள் ஐடிகள் இருக்கு, நிறைய ஸ்பெஷல்கள் இருக்கு. காலமாக வேலை செய்கிறோம்.
எத்தனை வருஷமா?
ஒரு 3 வருஷமா வேலை செய்கிறோம்.
3 வருஷமா வச்சுருக்கீங்க. சரி, நல்லா நீட்டா செஞ்சு தர்றீங்க எல்லாமே.
எல்லாமே நல்லா சூப்பராக நீட்டாக எல்லாமே செய்கிறோம்.
Okay, thank you அண்ணா. நீங்க எவ்வளோ? ஒரு வருஷமா வேலை செய்றீங்க. நீட்டா செஞ்சு போறீங்க.
Cheese kottu, cheese dolphin, mix rice, masala kottu, masala rice, rice and curry, fried rice, kottu அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டியை தர்ற இந்த மதீனா ஹோட்டலில் வந்து தீபாவளி ஸ்பெஷலாக வந்து ஃப்ரைட் ரைஸ், கொத்து, டால்ஃபின், பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஃபலூடா ஒன்று ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி லஞ்ச் பேக்கை வந்து நீங்கள் 4 பேர் சாப்பிட்றதுன்னா 700 ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போன்று உங்களுக்கு தேவையான ரைஸ் அண்ட் கறியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று நல்ல காக்கோழிக்கான கொத்து இருக்குது. எனவே காக்கோழி போட்ட கொத்தை 4 பேர் நீங்க சாப்பிடலாம். அதே போன்று காக்கோழி போட்ட ரைஸை கூட நீங்க வந்து நல்லாவே சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே குடும்பத்தோட நீங்க வாங்க. எங்க அப்படின்னு சொன்னா மதீனா ஹோட்டுக்கு, ஹட்டன்ல இருக்க மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற மதீனா ஹாட். இந்த பக்கம் நீங்க சைட் ஸ்ட்ரீட் வர வழியாகவும் வரலாம். எனவே மதீனா ஹாட்டுக்கு ஒரு முறை வந்து பாருங்க. ஏராளமான ஸ்பெஷல் இருக்கு. அங்க நீட்டாவும் ரொம்ப அன்பாவும் பாசமாவும் கவனிச்சு நமக்கு ஏராளமான உணவுகளை ரொம்ப அள்ளி வழங்குறதுல வந்து மதீனா ஹோட்டல் ரொம்ப முக்கியமா இருக்கு. எனவே ஸ்பெஷலா மதீனா ஹோட்டலினுடைய பாஸ்க்கும் நாங்க thanks பண்றோம். எனவே என்னன்னு கேட்டா இந்த அளவுக்கு நீட்டா ஒரு கடையை வச்சிருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை கடந்து மலையகத்துல பிறந்து மலையகத்துல இப்படியான ஒரு ஹோட்டல்ல போட்டு இன்னைக்கு வெற்றி பாதையில தன்னை நிலைநிறுத்தி இருக்கும் மதினா பாஸ்க்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே எங்களுடைய குரல் மேக்ஸினுடைய நம்மளுடைய ஷாப் ப்ரொமோஷன்ல இன்னைக்கு மதினாவையும் நாங்க இணைத்துக் கொண்டோம். மதினா வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. மதினா ஹாட், இதுதான் மதினா ஹாட்டினுடைய லொகேஷன். இந்த பக்கம் மெட்ரோ இருக்கு, அந்த பக்கம் இருக்கு உதயகலா, நடுவுல பாத்தீங்கன்னா மதினா ஹாட் இருக்கு. மதினா ஹோட்டல்ல இருந்து நானும் விடைபெறேன். நான் உங்களுடைய லங்கேஷ். பாய் பாய்.